தூக்கத்தில் விந்து வெளியேறுது அப்படின்னா என்ன காரணம்? உடல் உஷ்ணம் தான் காரணம். உடல் உஷ்ணம் ஆகிறதுக்கு காரணம். அப்புறம் வந்து உடல் உஷ்ணம் ஏன் ஏற்படுகிறது? உணவால் ஏற்படும். நாம் உண்ணுகிற உணவால் உடல் உஷ்ணம் அடையும். அப்புறம் வந்து நம்ம சண்டை போடுறது, சண்டை போட்டால் என்ன ஆகும்? கோவப்படுவோம். கோவப்பட்டால் உடம்பு சூடாகும். அது மா அது ஒரு காரணம். அப்புறம் பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்க. பிடிக்காத ஒரு தொழிலை செய்வது, பிடிக்காத ஒரு ஊரில் வாழ்வது. சென்னை சிலருக்கு பிடிக்காது, நகரங்கள் பிடிக்காது, ஆனால் அங்கே தான் வாழ்ந்தாகணும். இப்படி பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத தொழில், பிடிக்காத ஒரு கணவன், பிடிக்காத ஒரு மனைவி, இந்த மாதிரி வாழ்கிறது. பிடித்தவர்களோடு பிடிச்சவங்க இல்லாமல் வாழ்கிறது, நட்பு இல்லாமல், நண்பர்கள் இல்லாமல் வாழ்வது, உறவுகள் இல்லாமல் தனிமையில் வாழ்வது. அப்போ உணர்வுகளை வெளிப்படுத்தவே முடியாது, ஒரு சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க. அப்போது அவங்க அவங்களுடைய உடம்பு உஷ்ணமாக இருக்கும். நீ சந்தோஷமாக இருந்தீங்கன்னா உன் உடம்போட வெப்பநிலை தணிந்து விடும். சந்தோஷமாக இல்லாதப்ப நீ வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இல்லை, மகிழ்ச்சியாகவே இல்லை அப்படின்னா உனக்கு எப்போவுமே ஒரு கோபம் இருக்கும், ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஐயோ வாழ்க்கையை நம்மளால் அனுபவிக்க முடியலையே ஜாலியாகவே, அந்த கோபமும் ஏமாற்றமும் இருக்கும். அப்போது உடம்பு சூடாயிடும். அந்த கோபம் கோபம் வந்து உடம்பை சூடாக்கும். இந்த மாதிரி அப்புறம் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், பேக்கரி உணவுகள், இது எல்லாமே உடம்பை அளவுக்கு அதிகமான உஷ்ணத்திற்கு கொண்டு போகும். அளவுக்கு அதிகமாக அந்த உடலை உஷ்ணமடைய செய்யக்கூடிய உணவுகள் இது. இதனாலேயும் உடம்பு வெப்பமாகும். இதனாலேயும் அந்த உடல் அளவுக்கு அதிகமாக வெப்பமாகும் போது அப்போ அந்த தூக்கத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் விந்து வெளியேறுவதற்கு வழிவகுக்கும். அதுபோல் பெண்களுக்கு ஏதாவது அது சார்ந்த அது அது மாதிரியான ஆண்களுக்கு இது போன்ற பிரச்சனை பெண்களுக்கு வேறு மாதிரியாக இருக்கலாம். அதனால் வந்து ஏன் அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தருகிற உணவுகள் அதை நம்ம சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தரும். இதெல்லாம் மனிதர்கள் உண்ணக்கூடாத உணவுகள். ஏனைய நோய்கள் அனைத்திற்குமே இந்த உணவுகள் தான் காரணம். உப்பு போட்டு சமைக்கிறது, இந்த மாதிரி சாப்பாடு. அதுவே நீ காய்கறிகள், பழங்கள், கீரைகளாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதை நீ பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிட்ற அப்படின்னா உன் உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாகாது. உப்பு சேர்க்காம சாப்பிட்டோன்னா ஒரு குளிர்ச்சியாகவே இருக்கும், உடம்பே குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு வெயில் காலமாக இருந்தால் கூட இரவெல்லாம் பார்த்தா சில்லுன்னு இருக்கும், ஒரு அண அனலாகவே இருக்காது, ரொம்ப குளிராக கூட செய்யும். அந்த அளவுக்கு உடம்பு சில்லுன்னு ஆகிடும். அந்த ஒரு காய்கறிகள், பழங்கள்லாம் சாப்பிட்டா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு, பச்சையாக சாப்பிட்டா. அதுவே சோறு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சோறு ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே போதும், உடம்பு அனலாக கொ கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் கோழிக்கறிலாம் சாப்பிட்டா உடம்பு பயங்கர சூடாகிடும். இதில் கோழிக்கறி, சோறு, பழைய சாதம் சாப்பிட்டா கூட உடம்பு பயங்கரமாக சூடாகும். இப்போ அரிசியெல்லாம் ரொம்ப சூடான உணவு. அதை விட சூடான உணவு கோதுமை, அதை விட சூடான உணவு மைதா, கேழ்வரகு எல்லாமே சூடான உணவு தான். அரிசியை விட கேழ்வரகு கொஞ்சம் குளிர்ச்சியான உணவாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி காய்கறிகள், பழங்களை விட கேழ்வரகு, அரிசி இது எல்லாமே சூடான உணவு. இது எல்லாம் சாப்பிட்டா என்னாகும், அளவுக்கு அதிகமான அந்த சூட்டை சூட்டுனால தான் இந்த மாதிரி தூக்கத்தில் விந்து வெளியேறுறது. அது வந்து தூக்க அது கெட்டித்தன்மையோடு இருந்ததுன்னா அது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், அவ்வளோ ஈஸியாக அது வராது. அந்த விந்து என்பது ஆணிற்கான ஆண் அந்த விந்து என்பது கெட்டித்தன்மையோடு இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும், ஒரு மெழுகு மாதிரி, அதுவே வெப்பமாயிடுச்சுன்னா மெழுகு மெழுகு உருக ஆரம்பிக்குதுல்ல, அதுபோல் அது வந்து என்ன பண்ணும், ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி தான். வெப்பமாயிடுச்சுன்னா ஐஸ்கிரீம் உருகுதுல்ல, அதுபோல் அந்த விந்து என்பது ஒரு ஐஸ்கிரீம், உறைந்த ஐஸ்கிரீம் மாதிரி தான், உறைந்த ஒரு மெழுகு மாதிரி தான். அந்த மெழுகு வெப்பமாயிடுச்சுன்னா என்ன, உருக ஆரம்பிச்சிரும். அதுபோல் உடல் உஷ்ணம் அளவாக இருந்தால் அந்த விந்து கெட்டித்தன்மையோடு இருக்கும். அளவுக்கு அதிகமான உஷ்ணம் ஏற்படும் பொழுது அந்த விந்து என்பது உருக ஆரம்பிக்கும், ஒழுக ஆரம்பிச்சிரும். தூக்கத்தில் ஒழுகிரும், சீக்கிரமாக விந்து வந்துடும். உடல் உறவில் ஈடுபடும் போது அந்த விந்து என்பது சீக்கிரமாக வெளிவந்துவிடும், சீக்கிரமாக ஓடி வந்துடும். காரணம், அது நீர்த்தன்மையோடு திரவத்தன்மையோடு இருக்கிறது, கெட்டித்தன்மை இழந்து விட்டது. காரணம் அளவுக்கு அதிகமான உஷ்ணம். அளவுக்கு அதிகமான உஷ்ணத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தருகிற உணவுகள், இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை ச தேன், இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடிய இதை சாப்பிட்டால் உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாகும். அதனால என்ன ஆகும்னா உஷ்ணத்தில் அது உருக ஆரம்பிச்சிரும். அந்த கெட்டித்தன்மையுடைய அந்த விந்தானது உருக ஆரம்பித்து விடும், எளிதாக தூக்கத்தில் ஒழுக ஆரம்பித்து விடும், தூக்கத்தில் வெளிப்பட விந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அப்புறம் உடல் உடலுறவில் ஈடுபட்டாலும் ஈஸியாக வந்துடும். ஏன்னா அது கெட்டித்தன்மை இழந்து விட்டது. ஏன்னா அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் ஏற்பட்டுச்சு. அளவுக்கு அதிகமான உஷ்ணம் உணவால் மட்டும் ஏற்படாது. உனக்கு வாழ்க்கை பிடிக்கலன்னாலும் நீ எப்போ விரும்பத்தகாத சண்டைகளை நீ போடுற, குடும்பத்தில் போடுற, உன் நண்பர்களிடம் போடுகிற, எங்கே போனாலும் சண்டை போடுற, எங்கே போனாலும் டென்ஷன் ஆகிற, அந்த டென்ஷனும் உனக்கு வந்து உடம்புல அமைதி இல்லாத உணர்வுகளை ஏற்படுத்தும். அமைதி இல்லாத உணர்வுகள் உஷ்ணத்தை ஏற்படுத்தும். உன் உணர்வுகளில் அமைதியே இல்லை, எங்கே போனாலும் சண்டை போடுற, பிடிக்கல, உன் வாழ்க்கை உனக்கு பிடிக்கலை, பிடிக்காத ஒரு தொழிலை செய்கிற, பிடிக்காத ஒரு ஊரில் வசிக்கிற, உனக்கு உறவு நண்ப நண்பர்கள் இல்லை, உன் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு வெளிப்படுத்தினா உன் மனசில் உள்ள விஷயங்களை நீ வெளியில் தினமும் நீ பேசுகிற அப்படின்னா உன் உணர்வு அமைதியாக இருக்கும், மனசு அமைதியாக இருக்கும். ஆனால் உனக்கு நண்பர்களே இல்லை, யாருமே இல்லை அப்படிங்கும்போது உன் மனசில் தான் எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு கோபமாக இருக்கும். அப்புறம் பிடித்த கணவன் கிடைக்கல, பிடித்த மனைவி இல்லை, உனக்கு பிடித்த வாழ்க்கை வாழலை, அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஏமாற்றம் வந்து ஒரு கோபத்தை தரும். அந்த கோபம் உடல் உஷ்ணத்தை அளவுக்கு அதிகமாக்கும். அந்த உடம்புல அமைதியே இருக்காது. பிடித்தவர்களோடு வாழும்போது தான் உடல் அமைதி அடையும், தனியும். அப்படி கோபம்லாம் இருக்காது, சந்தோஷமாக இருக்கும். அப்போ எல்லா பிடிக்காதவங்களோடு வாழும்போது எப்போ ஒரு ஏமாற்றம், கோபம், அப்போ உடம்பு உடம்புல அமைதியே இருக்காது. அப்போ அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாயிடும். உஷ்ணமாயிடுச்சுன்னா அந்த விந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். விந்து வெளிப்பட ஆண்களுக்கு விந்து வெளிப்படுறது மிக முக்கிய காரணமாக நம்ம உணவையும் சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த மாதிரி பிடிக்காதவர்களோடு வாழ்வது, பிடிக்காத ஒரு பெண்ணோடு வாழ்வது, பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்வது, பிடிக்காத தொழிலை செய்வது, முக்கியமாக உறவுகள், பிடிக்காத ஒரு பெண்ணோடு வாழ்வது, இது வந்து ஒரு ஆணிற்கு அவன் உடம்பு ஒரு ஏமாற்றத்தை, கோபத்தை, அமைதி இல்லாத உணர்வுகளை அவன் உடலிலிருந்து உற்பத்தி செய்யும். அந்த அமைதி இல்லாத உணர்வு என்பது உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அது விந்து வெளிப்படுவதற்கு காரணமாக. அதனால் பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும். அது மாதிரி உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு வச்சுக்கணும். இப்படியெல்லாம் இந்த மாதிரி உணவு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அது மாதிரி பிடித்தவர்களோடு வாழ்வது, பிடித்த தொழிலை செய்வது, பிடித்த ஊரில் வசிப்பது. ஒரு கிராமத்தில் வசித்தாக்கா உங்கள் உடம்பு அமைதியாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். கிராமம் என்பது அவ்வளோ அமைதியாக இருக்கும். அதுவே நகரங்களில் வசித்து பாருங்கள், நகரங்களில் வசிச்சிங்கன்னா அமைதியே இருக்காது. நகர வாழ்க்கை சூடை தான் ஏற்படுத்தும், உஷ்ணத்தை தான் ஏற்படுத்தும். பரபரப்பாக இருக்கும், வேகமாக இருக்கும், ஒரு நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது. அப்போ நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும், நமக்கும் ஒரு பதட்டம். அந்த அவசரம், அந்த சூழலில், அந்த கிராம அந்த நகரத்தில் உள்ள வேகம், பராட்ட ப பதட்டம், படபடப்பு, அவ அவசரம், நிதானமின்மை, பொறுமையின்மை, அது நமக்கும் தொத்திக்கும். அதை பார்க்கும்போது நமக்கும் அது மாதிரி ஆகிடும். அது என்ன ஆகும்னா உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அதுவே கிராமத்தில் போனீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற அமைதியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ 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 அது நீங்கள் என்னடா இது, இதெல்லாம் விட்டுட்டு நகர முகத்தில் மனுஷங்க அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. நகரத்தில் போய் நிறைய வீடு வாங்கணும், பல லட்ச ரூபா செலவழிக்கிட்டு சாத. அதுவே கிராமத்தில் போனால் உனக்கு அமைதியும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், நிலமும் விலை குறைவாக கிடைக்கும், கொஞ்சம் காசுலேயே வீடை கட்டிடலாம். இவர் க இவர் நகரத்தில் தான் இருப்பார். நகர வாழ்க்கையில் போனால் அமைதியே இருக்காது, ஒரு உடம்பு சூடாகிடும். அதனால் உடல் வெப்பநிலையை, உடல் உஷ்ணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னா உணவுகளில் கட்டுப்பாடு இருக்கணும். நம்ம வா தொழில் வந்து நமக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கணும், பிடிக்காத தொழில் செய்யக்கூடாது. பிடித்த இடத்தில் கிராமத்தில் வாழ வேண்டும், இயற்கை உணவுகளை சாப்பிட வேண்டும், எளிமையான வாழ்க்கை வாழணும். ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாது. ஆடம்பர வாழ்க்கை வந்தால் எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பேன், எப்பவும் கோபமாகவே இருப்பேன், எப்படாவது சமாளிக்க போகிறோம், ஒரு அமைதியாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்க முடியாது. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கு உனக்கு நிறைய பணம் தேவை. அந்த நிறைய பணத்தை சம்பாதிச்சா சம்பாதிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நடுத்தருக்கு வந்துடும். அப்படிங்கும்போது என்ன பண்ணும், நீ எப்போவுமே அமைதி இல்லாமல் இருப்ப, அது உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால் எளிமையான வாழ்க்கை, பதட்டமில்லாத வாழ்க்கை, பொறுமையான வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை, இயற்கையோட ஒரு வாழ்க்கை, பசுமையாக பார்க்க கிராம வாழ்க்கை, அதெல்லாம் பார்த்தா உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தூக்கத்தில் விந்து வெளிப்படு இதெல்லாம் வராது.